மதுரை சிக்கந்தர் பாசுதா தர்காவிற்கு செல்லக்கூடியவர்களுக்கு ஆடு கோழி எடுத்து செல்வதற்கு தடை இருப்பதை சொன்னதை அடுத்து மதுரை மாநகர காவல்துறை ஆணையரை சந்தித்துவிட்டு நேரடியாக அந்த மலையினுடைய அடிவாரத்துக்கு சென்று என்னென்ன கட்டுப்பாடுகள்லாம் இருக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக அங்கே சென்றோம் அங்கே உணவு சமைத்த உணவை எடுத்து செல்வதற்கு எந்த தடையும் இல்லை ஆடு கூழி எடுத்து செல்வதற்கு தற்காலிகமாக ஒரு தடை இருக்கின்றது அதை விசாரித்து விட்டு அனுமதிப்போம் என்று சொன்னார்கள் நான் மதுரை மாநகர காவல்துறை ஆணையாளர்களை ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை தொடருவதற்கு அனுமதிங்கள் என்று கேட்டிருந்தேன் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறதா என்பதை நாங்கள் அங்கே விசாரித்து விட்டு அந்த அனுமதியை கொடுப்போம் என்று சொன்னார்கள் நேற்றைய தினம் தாசில்தார் உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்திருக்கின்றார்கள் அந்த மலையிலே எங்கு ஆடு அறுக்கப்பட்டது சமைக்கப்பட்டது ஆடு தூக்கிக் கொண்டு சென்றவர்கள் எல்லாம் விசாரித்திருக்கின்றார்கள் அந்த மலை அடிவாரத்திலே ஆடுகளை ஒலுக்கி கொண்டு போய் தூக்கி மேலே கொடுத்து விட்டு வருவர்கள் இன்னும் இருக்கின்றார்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அதெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள் நேற்று எங்களுடைய வக்குவாரியத்தினுடைய ரெண்டு நாள் மதாந்திர கூட்டம் நடந்தது அதுல ஏற்றனால பார்க்க முடியல அவரு சொல்லியிருந்தாரு இந்த மாதிரி மத நல்லிணக்கத்துக்கு இருக்கக்கூடியவர் வந்து அவரை வந்து எம்பி இருந்து நீக்க வேண்டும் என்று நான் கேட்கின்றேன் அங்கே போய் ஆள்களை அழைத்து கொண்டு மலையில போய் பிரியாணி சாப்பிட்டார் என்று சொன்ன அண்ணாமலை பதவி விலகுவாரா அதை நிரூபிக்கவில்லை என்றால் நான் அங்கே போய் கூட்டத்தினரை அழைத்து கொண்டு மலையில் சென்று பிரியாணி சாப்பிட்டதா சொன்னால் நான் பதவி உலக தயார் அவர் சொன்ன குற்றச்சாட்டை நிரூபிக்கவில்லை தமிழக பாரதிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பொறுப்பில் இருந்து அண்ணாமலை பதவி விலகுவாரா அந்த பொறுப்பிலிருந்து அவர் உலகுவாரா உண்மைக்கு புறமான தகவல்களை பொய்களை தொடர்ந்து தமிழகத்திலே சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர் அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் படிச்சுட்டு பொய் தான் பேசிக்கிட்டு இருக்காரு இப்ப லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்து இன்னும் கூடுதலா எப்படி எல்லாரும் நம்புற மாதிரி அந்த பொய்யை சொல்லணுங்கிறத ரொம்ப தேர்ச்சி பெற்று வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு ஒரு இப்படி ஒரு சென்சிட்டிவான மேட்டர்ல ஒரு குற்றச்சாட்டை சொல்றமே எம்பி மேல போனாரா முதல்ல அதை நிரூபிப்பார நீங்க பத்திரிகையாளர் இருந்தீங்க அங்கே இருக்கிறாங்க அவருடைய கட்சிக்காரர் பாரதிய ஜனதா கட்சிக்காரர் இருக்காங்க இந்து போறவங்களுக்கு என்னென்ன என்னென்ன தடைகள் இருக்கு என்னென்ன சிரமம் என்ன ராமநாதபுரத்து எம்பி எப்படி போனாரு எதுக்கு போறாரு மனப்பாதி சட்டப்பேரவை உறுப்பினர் போறாரு மனப்பாறை சட்டப்பேரவை வக்வாரியத்துடைய உறுப்பினராக இருக்கிறார் நான் ராமநாதம் பாராளுமன்ற உறுப்பினர் வக்வாரியத்துடைய தலைவராக இருக்கேன் அங்கே மேல இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் பாதா தர்காங்கிறது வக்வாரியத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்போ அந்த தர்காவுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு என்ன வசதிகள் குறைபாடு இருக்கு அவங்களுக்கு என்ன சிரமங்கள் இருக்கு என்ன கட்டுப்பாடு இருக்கு அதை அரசு சொல்லி அதெல்லாம் எப்படி அவங்களுக்கு கேட்டு பெறணுங்கிற பொறுப்பு எங்களுக்கு இருக்கு அதுக்காக போறோம் சார்பில் வந்து அமைதி பேச்சாத்துக்கு நிச்சயமாக எங்களுடைய கட்சியதான் நாங்க வந்து நல்லிணக்கத்துக்காக ஒற்றுமைக்காக அதுக்காக தான் தொடர்ந்து கடந்த சுதந்திர இந்தியாவில் எழுபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு மேல போராடிக்க போகிறோம் எங்களுடைய வரலாறு இந்தியன் முஸ்லீம் வரலாறு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வரலாறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாறு வந்து நேற்று இதிலிருந்து முழுமையாக இந்த சம்பவத்தில் பாரதிய அத்தனை தலைவர்களும் தவறான தவறுகளில் பரப்பிக்கிட்டு இருக்காங்க அத்தனை பேரும் ஒரு எம்பி போய் அப்படி செய்யலாமா மேலே போய் பிரியாணி சாப்பிட்லாமா முதல்ல தர்காவுக்கு போகிறவங்க பிரியாணி சாப்பிட்றாங்களா சைவம் சாப்பிட்றாங்களா இவங்க ஏன் கேட்குறாங்க கோவிலுக்கு போகல அவங்க தர்காவுக்கு போகிறாங்க கோயில் வளாகத்தில் போய் பிரியாணி சாப்பிட்ல கோயிலில் போய் சாப்பிடல கோயிலுக்கு போறவங்களும் கிடையாது இல்லை தர்காவுக்கு ஆண்டாண்டு காலமாக அங்கே வந்து ஆடு கோழி அறுத்து அங்கே சாப்பிட்டு இருக்கிறவங்க தர்ஹா அளவுக்கு போறவங்களுக்கு ஏற்கனவே அந்த சமையல் பண்ணி அறுத்து சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப கடை இருக்குதா சொன்னாங்க அதைத்தான் நம்ம பார்த்தோம் அப்ப காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா இப்போதைக்கு ஆடு கோழி கொண்டு போய் மேல அறுக்கிறதுக்கு தடை இருக்கு சமைத்த உணவுகளை கொண்டு போய் சாப்பிடல தடையில் அப்போ இங்கே மதுரை மாணவர்கள் காவல்துறைக்கு தடுக்க சொன்னாங்க அப்ப சமைத்த உணவு அங்கே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டவங்க போட்டா பதிராங்க அந்த போட்டா நானும் பகிர்றேன் சமைத்த உணவு அங்க கொண்டு போய் சாப்பிட்றதுல எந்த தடையும் கிடையாது காவல்துறை தடுக்கல தவறான தவறலை சொல்ல வேணாம் அந்த சாப்பாடை கொண்டு போய் அங்கேயே சாப்பிட்டவங்க போட்டா பதிர்ந்துருக்கான்னு அதை நான் பதறேன் இது காவல்துறை அனுமதிக்கக்கூடிய விஷயம் காவல்துறை ஆடு கூடிய கொண்டு போகிறதுக்கு அனுமதிக்கலை அனுமதி மீறி யாரும் அங்கே போய் போய் சாப்பிடலை அசைவ உணவு கொண்டு போறது தடை கிடையாது சமைப்பு உணவுகளை இன்னைக்கு ஏன்னா ஏற்கனவே அங்க கொண்டு போய் சமைக்கிறதுக்கும் தடை இல்லாம இருந்தது இவர்கள் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தணும் பிரிவினை ஏற்படுத்தணும் ஒற்றுமையை குலைக்கணும் ஒரு மத நல்லிக்கணத்துக்கான ஒரு தரகாவா இருக்கு அங்கே வந்து மற்ற மதத்தினரும் போய் வழிபடுறாங்களே இது எப்படி கிடைக்கணுங்கிறதுக்காக புதுசா இப்ப வந்து ஒரு பிரச்சனையை கலப்புறாங்க இது அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு மதுரையில் உள்ளவர்களுக்கு எல்லாரும் தெரியும் இந்த விவகாரத்தில் பாரதிய கட்சியை தவிர எந்த கட்சியுமே இதை வந்து சொல்லலை ஏன்னு கேட்டா இவர்கள் அரசியல் பண்றாங்க இவங்க மதத்தை அரசியல் செய்யக்கூடியவங்க எல்லாருமே தெரியும் மலையில வந்து உடனே இஸ்லாமிய கட்சிகள் வந்த பிறகுதான் இந்த நிற்க அதான் சார் அவர் ராஜா அதுதான் சொன்ன அதாவது கைது சொன்னவங்க வந்து எம்எல்ஏ போய் ஆய்வு செய்தேன் அவங்க வந்து ஆய்வு செய்யறதே தவறு வக்கு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் ஒரு கருதா பள்ளிவாசலுக்கு ஏதாவது பிரச்சனை வருகின்ற போது நாங்க அதை ஆய்வு செய்து தமிழக அரசுடைய கவனத்தை கொண்டு போய் அந்த பிரச்சனை கேட்கிறோம் அவர் உறுப்பினர்களா இருக்காரு நான் வாரியத்தினுடைய தலைவராக இருக்கேன் அந்த அடிப்படையில போறோம் பொய்யான தகவலை சொல்லக்கூடிய இப்போ சமூகத்தில் பதட்டத்தை நிலவக்கூடிய அளவில் ஒரு கருத்தை சொல்லக்கூடிய இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் அண்ணாமலை எக்ராஜா போன்றவர்கள் கைது செய்யப்பட வேண்டும்